Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். முஸ்லிம்கள் ஜிகாதி வாக்கு வங்கி என்று பிரதமர் modi அவர்கள் கொச்சையாக பேசியிருக்கிறாங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அழகே கிடையாதுமா. அது எப்படிம்மா ஒரு இனத்தை சேர்ந்த ஒரு சிறுபான்மை மக்களை போயிட்டு ஜிகாதி வார்த்தைனா ஒரு தீவிரவாதின்னு சொல்கிற அளவுக்கு அந்த வார்த்தை, அதை எப்படி போய் ஒரு பிரதமர் சொல்லலாம்? அவங்களும் மனிதர் தானே, அவங்க நம்ம இந்தியாவில் தானே இருக்காங்க, வேறு எங்கேயாவது ஊரில் இருக்காங்களா? வேறு நாட்டை சேர்ந்தவங்களா? அவங்களும் இந்தியாவை சேர்ந்தவங்க தானே, அவங்கள எப்படி இப்படி விமர்சிக்கலாம்? தப்பு தான் அது.
அது தப்பு மேடம். பிரதமர் modi அவர்கள் ஜிகாதி ஓட்டுன்னு சொல்லி மத கலவரமாக பண்ணி பேசி இந்த அமைதிப்படையில் ஜதிராஜ் பண்ணுற மாதிரி அந்த மேல் ஜாதிக்கார நாய்ங்கன்னு சொல்லுவார். இந்த மணிவண்ணன் சார் சொல்லி அனுப்புவார், ஜதிராஜ் எல்லாம் சொல்லுவார். அதுமாரி இவர் கலவரத்தை தூண்டி ஓட்டு வாங்கலான்னு வாக்கு வாங்கி சேர்க்கலான்னு பார்க்குறாரு. இவர் ஒரு நல்ல பிரதமரானால் இவர் 10 ஆண்டு சாதனையை சொல்லி நான் மக்களுக்கு 1500 செல்லாருன்னு சொல்லியிருக்கேன், பெட்ரோல் விலையை ஏற்றிருக்கேன், கொலையாக கொன்று இருக்கேன் நான், எனக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு. அந்த எதிரி நாடுன்னு சொல்கிற பாகிஸ்தானுக்கு 70 ரூபாய்க்கு 76 ரூபாய்க்கு தான் பெட்ரோல் தரேன், எனக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு 103 ரூபாய்க்கு தரேன். இது கேட்டால் உலக நாடு பூரா நான் எதிர்ப்பேன்றாரு. மணிப்பூரில் நடந்த கலவரத்தில் எங்கே போய் பதுங்கினாருன்னே தெரியல. வீட்டு பிரச்சனையே தீர்க்க முடியாத வெளிநாட்டு பிரச்சனையே தீர்ப்புன்றாரு. அவர் பேசுகிறதெல்லாம் கேட்கறதுக்கு தான் மேடம் நல்லாயிருக்கும், செயல்முறைக்கு நல்லா இருக்காது. சக்கரைன்னு எழுதுனா இன்றைக்கி அதை வாங்கி நக்குனா தான் இன்றைக்கின்ற மாதிரி modi சொல்கிற சட்ட திட்டம்லாம் அவருக்கு தான் பொருந்து, மக்களுக்கு பொருந்தாது.
அப்படி ஒன்றும் கிடையாது. அப்படி வந்து முஸ்லீம் வந்து தீவிரவாதியே கிடையாது. அவங்க தீவிரவாதினா அப்போ நான் இந்துக்கள் ஏன் மெட்ராஸில் இருக்கிறாங்க, சுட்டு தள்ள மாட்டாங்களா? இப்போ இந்துக்களுக்கு வேலையே இல்லையே. முஸ்லீம் வந்து தீவிரவாதின்னு சொல்கிறது ரொம்ப தப்பு. அவனும் மனுஷன்தான், நம்மளும் மனுஷன்தான். பெண்ணு ஆணு ரெண்டே ஜாதி தான். அப்புறம் தீவிரவாதின்னு அவங்கள சொன்னால் அப்போ இப்போ போர் நடந்தது, அப்போ என்ன? அப்போ இப்போ சுட்டு தள்ளினான போர் நடந்த குழந்தை குட்டி எல்லாமே செத்துது. அப்போ அந்த போருக்கு யார் கேட்டாங்க? யாருமே கேட்கலையே. செத்தவன் பூரா முஸ்லீம் தானே செத்தான். அது ரொம்ப பாவம், கொடூரம் இல்லை. நீ அரசியல்வாதி தானே, நீ ஒரு தலைவர் அந்த சொல்லலாமா? ரொம்ப தப்பு இல்லையா?
ஃபஸ்ட்டு அந்த ஆளுக்கு இருக்க தகுதியே கிடையாது. ஃபஸ்ட்டு பிரதமர் இருக்கிற தகுதியே கிடையாது. பொதுவாக வந்து எல்லாருமே சேர்ந்து தானே அவர் உட்கார வச்சுருக்காங்க. எல்லாருமே ஜனமும் நான் அவருக்கு மட்டும் தனியாக, இந்துக்கள் மட்டுமா தனியாக கூட்டின்னு வந்து வச்சுருக்காங்க. அது ரொம்ப தப்பு. ஏன்னா எல்லாருக்குமே ஓட்டு எல்லாருமே போடுறாங்களா, அவங்களுக்கும் சேர்த்து தானே போடுறாரு. அவங்க தனியாக இவங்க தனியாக போடுறாங்க. அது அவன் செய்து தப்பு ரொம்ப. எல்லாமே மதமும் ஒன்று தான், எல்லா இனமும் ஒன்று தான். அப்போ பொதுவாக இருக்கும்போது மினிஸ்டர் மட்டும் ஏன் அப்படி பண்ணுறாரு பிரைம் மினிஸ்டர்?
இது கண்டித்த விஷயம். வந்து அவங்கள இது சொல்கிறது இப்போ ஒரு பிரதமர் ஒரு பொறுப்பு இருக்குன்னு சொல்கிறது பெரிய குற்றம் நாட்டோடுக்கு. அதாவது ஒரு 10 ஆண்டு ஆண்டார் அவர், ரொம்ப பிரதமர் பதவி வரப்போகிறதில்ல, காலம் கடந்து போச்சு. அந்த விரக்தியில் சொல்லித்தானே ஆகணும் அவர் வீட்டுக்கு போகிற டைமில். அதாவது ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் அவர் வந்து ஓட்டு போடாத பண்ணணும்.
ஓட்டு போடக்கூடாது. எப்போ சொன்னால் தீவிரவாதின்னு சொல்கிறாங்களோ இந்த மண்ணின் மைந்தர்களை வந்து இஸ்லாமியர்களை அவர் ஓட்டு போடுறதுக்கு ஒரு ஒரு இஸ்லாமியர்களும் யோசிக்கணும், யோசித்து ஓட்டு போடணும்.
modi வந்து பிரதமரே வந்து இதெல்லாம் குத்தவசாட்டாக பேசவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பு.
ஆமாம், அவங்க ஜாதி கலவரம் உண்டாக்கிற மாரி தான் இப்போ. அதுதான் பிரிவினைனா அவங்க என்ன பண்ணுறாங்க போலக்குது அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதம் காட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையை மூட்டுறது தான் இது. வேடிக்கை பார்ப்பாங்க. இப்படி போகிறான்ற மனுஷாலை பற்றி அவருக்கு புரிஞ்சிக்காத பண்ணுறாரு. இப்போ நீ ஜெயிச்சு வந்து என்ன பண்ண போகிற? ஒன்றும் பண்ண போகிறதில்ல. யாருக்கு மனுஷனுக்கு மனுஷன் யாரும் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நீ எத்தனை வருஷம் ஆளுவ? உனக்கு பொண்டாட்டியா புள்ளையா நல்லா சாப்பிட்டு இருக்க போகிறது. ரோட்டில் 10 ரூபா சம்பாரிச்சா தான் பொழைப்பு. நீ என்ன கொடுக்க போறியா? அந்த நாட்டில் செய்கிற, இந்த நாட்டில் யாருக்குன்னா செய்கிறியா?
ஆமாம், இவங்க சாதியும் மதத்தை வச்சு தேர்தல் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே. இப்போ வேறு இவங்களுக்கு எதுவுமே கிடையாது. இப்போ 10 ஆண்டு சாதனை ஏதாவது ஒன்று சொல்லி அவங்க பிரச்சாரம் பண்ண முடியுமா? தமிழ்நாட்டில் ஒரு சாதனை சொல்லி அவங்க பிரச்சாரம் பண்ணிருக்காங்களா? முதலாம் கட்ட தேர்தல் தமிழ்நாட்டில் நடந்துச்சு. தமிழ்நாட்டில் ஒரே ஒரு சாதனையை சொல்லி ஏதாவது பேசுனாங்களா? எதுவுமே கிடையாது. இங்கே இருக்கிற ஆட்சியில் அமைஞ்சிருக்கிற திமுக விமர்சித்து பேசுனாங்க. இது வாக்கு வங்கி பெறத்துக்காக. அவங்களோட சாதனை ஒரு ஓட்டு நீங்கள் எலெக்ஷன் நடக்குதுன்னா, தேர்தல் நடக்குதுன்னா அந்த நேரத்தில் தன்னுடைய சாதனையை சொல்லி வாக்கு கேட்கணும். இப்போ திமுக கேட்டுச்சு, அனைத்து குடும்ப தலைவி மகளிர்கள் வந்து மாதம் 1000 ரூபாய் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டுச்சு. இவங்களை ஏதாவது ஒன்று சொல்ல சொல்லுங்கள். ஏதாவது ஒன்றுமே இல்லையே. இவங்க வந்து சாதியும் மதத்தையும் வச்சு அடிப்படையில் வட மாநிலத்தில் இருக்கிற மக்களை வந்து மூளை செலவு செய்து சாதி வரியாட்டம் ஆடிக்கிட்டு இருக்கு. அதுதான் ஒருபொழுதும் இந்த RSS BJP அரசு வந்து மறுபடியும் ஆட்சிக்கு வரக்கூடாது. மக்கள் வந்து விழிப்புணர்வாக இருந்து இந்த தேர்தல் நேரத்தில் சரியான தலைவர்களுக்கு இந்திய கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும்.
தப்பு மேடம். சொந்த நாட்டு மக்களை திகாதின்னு அவர் வார்த்தையை பயன்படுத்தினதே தப்பு மேடம். அவரால் அவர் 10 ஆண்டு காலம் எதுவும் நல்லதே பண்ணல மேடம். பண்ணியிருந்தால் அதை சொல்லி ஓட்டு கேட்பார். பண்ணாதால என்ன பண்ணுறாரு, திகாதி பிகாதின்னு சொல்லி ஏதாவது கலவரத்தை மூட்டி விட்டு கொண்டு வர்றாரு. முதல்ல வந்து ஜாதி கட்சி எலெக்ஷனே இருக்கக்கூடாது. பொது தலைவர் காமராஜர் ஆண்டார், கக்கன் ஆண்டார், அந்த மாதிரி பொது தலைவராக இருந்தால் ஓகே. இவங்க வந்து அரசியல் வாக்கு வங்கி வாங்குறதுக்கு முன்னே கலவரத்தை தூண்டார். இவரெல்லாம் மறுபடியும் பிரதமர் ஆனார்னா ஒரு டீம் ரஜினி சார் தான் சொன்னார், மீண்டும் இவர்கள் ஆட்சிக்கு வந்தாலும் யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்னு இங்கே ஒரு அரசியல்வாதிக்கு சொன்னார். அந்த வார்த்தை அப்படியே மோடிக்கு பொருந்தும். மீண்டும் பிரதமர் மோடியாக modi வந்தால் இந்தியாவை யாராலையும் காப்பாற்ற முடியாது.
உண்மையிலே நல்லவங்க அவங்க தான். மனசுக்கு நேர்மையாக பட்டவங்க நல்லது செய்வாங்க. முஸ்லீம் வரைக்கும் யாருக்கும் விரோதம் நினைக்க மாட்டாங்க, நல்லதே நினைப்பாங்க அவங்க. முஸ்லீமை பொறுத்த அளவுக்கு நாங்களாம் அவங்கக்கிட்ட பழகிக்கிறோம், எதுவும் கெடுதல் நினைக்க மாட்டாங்க. நாம் கெடுதல் நினச்சா கூட இப்படி போங்க இப்படி போங்கன்னு சொல்லுவாங்க முஸ்லீம் மட்டும். மற்றவங்க எப்படின்னு எனக்கு தெரியாது. அவங்க ஜாதியில் வரைக்கும் நாங்கள் பொண்ணும் கொடுத்துக்குறோம், நல்லது தான் பார்ப்பாங்க. கெட்டு போகாதீங்கன்னு தான் சொல்லுவாங்க. 10 ரூபா கொடுத்து உதவி பண்ணுவாங்க அவங்கள பொறுத்த வரைக்கும். அவங்க பட்டினியாக இருந்தால் கூட அடுத்தவங்களுக்கு போடுறதை கொடுத்து தான் பழக்கம்.
பிரைம் மினிஸ்டர் வந்து இது போல் பேசக்கூடாது, ரொம்ப தப்பு.
muslim வந்து அவங்களும் மனுஷன்தான், இந்துக்களும் மனுஷன்தான், எல்லாம் ஒரே ஜாதி ஒரே ரத்தம்தான். அப்புறம் அவங்கள தீவிரவாதின்னு சொன்னால் ஏன் இது ரொம்ப தப்பு இல்லையா?
அது பெரிய குற்றம், அது சொல்லக்கூடாது. ஒரு பிரதமர் இருந்துக்கிட்டு இந்த வார்த்தை சொல்கிறது பெரிய தவறு. இந்த மண்ணின் மைந்தர்கள் அவரே ஏன் தீவிரவாதி ஆக போகிறாங்க? அந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த நாட்டு சுதந்திர போராளிகள் அவங்களும் ஒருத்தர்.
அப்படி பேசக்கூடாது, யாருமே தவறாக பேசக்கூடாது, பொதுவாகவே பேசணும். அவர் வந்து பிரதமர் வந்து பொதுவாக எல்லா பேருமே வேணுங்கிறதுனால பேசிக்கணும். அதுதான் வந்து பிரதமருக்கு அழகு. பிரித்து பிரித்து பேசக்கூடாது.
பிரதமர் வந்து பிரதமர் மாதிரி நடந்துக்க மாட்டேங்கிறாரு. தேர்தல் நேரத்தில் மட்டும் அங்கே அந்தந்த மாநிலத்துக்கு போகிறார், மீதி நேரத்தில் வெளிநாடு சுற்றுப்பயணம் போகிறாரு. அதனால் ஏதாவது நாட்டுக்கு நன்மை இருக்கா? எதுவுமே கிடையாது. அதானியும் அம்பானியும் தான் வளர்ந்து கொண்டு இருக்கிறாங்களே தவிர இந்தியா ஒருபோதும் வளர்ச்சி அடையவில்லை. இன்னும் இந்தியா பின்னோக்கி தான் போய்கிட்டு இருக்கு. மறுபடியும் 5 ஆண்டு காலம் modi ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவை அண்டை நாடு இருக்குல்ல, இலங்கை, ஸ்ரீலங்கா, பால் என்ன விலை விற்றுன்னு தெரியும், அத்தியாவசிய பொருள் என்ன விற்றுன்னு தெரியும். நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இன்றைக்கி வந்து சொல்கிறாங்க நாங்கள் 100 ரூபா சிலிண்டர் கம்மி பண்ணிட்டேன்னு. congress ஆட்சியில் 2013 2014 இவங்க ஆட்சிக்கு வந்தபோது வெறும் 350 ரூபா இருந்துச்சு வீட்டு எரிவாயு சிலிண்டரு. இன்றைக்கி வந்து 1100 ரூபா இருக்குது. அன்றைக்கி இருந்து பெட்ரோல் 55 ரூபா 60 ரூபா இருந்துச்சு, இன்றைக்கி 110 ரூபா இருக்குது. என்ன சாதனை இருக்குது? அத்தியாவசிய பொருள் எடுத்துக்கோங்க, வீட்டு சமையல் என்ன இருக்குது? அன்றைக்கி வந்து 60 ரூபா விற்றுச்சு, இன்றைக்கி 150 ரூபா விற்கிது, 120 ரூபா விற்கிது. ஒவ்வொரு ஆயில் பருப்பு என்ன விலை விற்கிது இன்றைக்கி? என்ன இருக்குது சாதனை? ஒன்றுமே இல்லையே. ஏழை மக்கள் இன்னும் வறுமையில் தானே இருக்காங்க. எதுவுமே பண்ணலையே modi அரசு. எதுவுமே அவங்க வாக்குறுதி ஏதாவது ஒன்று கொடுக்கணும் சொல்லணுமே, எதுவுமே இல்லையே. கொடுத்த வாக்குறுதி ஒன்று தாங்க சொன்னாங்க, நாங்கள் கருப்பு பணத்தை வந்து மீட்டு ஒவ்வொரு ஏழை எளிய மக்களுக்கு நாங்கள் 15 லட்சம் டெபாசிட் பண்ணிவிடுவாங்க. 15 பைசா கூட போடலையே. என்ன பண்ண முடியும்? மக்கள் வறுமையில் வாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சியை வந்து வெளியே அனுப்பலைன்னா இந்தியாவை யாராலையுமே காப்பாற்ற முடியாது.
ரெண்டு பேர்த்தையும் பிரிவினை ஆக்கி அதை சண்டை மூட்டி விடுற பொசிஷனில் இருக்குது. ஆமாம், பண்ணக்கூடாது, தப்பு தானே.
ஒருத்தர் ஒரு மனுஷனுக்கு ஒருத்தர் தாழ்த்தே பேசக்கூடாது, தப்பு. என்ன நீ தீவிரவாதி தான், நீ போய் அடுத்தவங்கள ஏன் தீவிரவாதின்னு சொல்கிற? நீ நல்லவரா? 4 பேர் பார்த்து சொல்லணும், என்னையாகட்டும் ஒன்னே ஆகட்டும். யார் மனசில் பார்த்து ஜனம் பார்த்து எது சொன்னாலும் அது ஓகே. நீ ஏன் அடுத்தவங்களை பற்றி தாழ்த்தி பேசவே கூடாது, தப்புங்க.
பெண்ணு ஆணு ரெண்டு ஜாதி தான். இது வந்து அந்த நாள்லேயே வந்து இந்திரா காந்தி அம்மா சொன்னாங்க, எம்ஜிஆர் சொன்னது, காந்தி சொன்னது, இதெல்லாம் வந்து பெண் ஆணு ரெண்டு ஜாதி தான், வேறு ஜாதியே கிடையாது. அப்புறம் muslim வந்து எப்படி தீவிரவாதின்னு எப்படி சொல்லலாம்? அப்போ இந்துக்களை சொல்ல வேண்டியதானே தீவிரவாதின்னு, muslim ஏன் சொல்கிற? அவங்களும் முஸ்லீமு, நம்மளும் இந்து, எல்லாமே உலகத்தில் எல்லாம் சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. நீ ஏன் பிரித்து பேசுகிற? ஒரு முதல்ல ஒரு பிரதமர் வந்து பேசலாமா? ரொம்ப தப்பு இல்லையா? ஓட்டு கேட்கும்போது மட்டும் மக்கள் ஓட்டு மக்கள் ஓட்டு மக்கள் ஓட்டு, ஓட்டு வாங்கின பிறகு சட்டமே பண்ண மாட்டேன்றாங்க, மதிக்கவும் மாட்டேன்றாங்க. ஓட்டு மட்டும் வந்து அப்போ தீவிரவாதி ஓட்டு போட்டால் ஏற்றுக்குமா?
ஒரு முதலமைச்சருக்கு?
ஆமாம், கண்டிப்பாக. இதுதானே மணிப்பூரில் அவங்க பண்ண விஷயமே. மணிப்பூரில் வந்து இந்த மக்களை பிரிவினை விதமாக ஆக்கி கலவரமாக்கிட்டு இருக்கிறது இவங்களோட வேலை தானே. இவங்க நினச்சிருந்தா ஒரு நாள் ஒரு வாரத்தில் இந்த கலவரத்தை கட்டுக்கு கொண்டு வந்திருக்கலாமே. இந்திய அரசால் முடியாத என்ன இருக்குது? இந்திய இராணுவத்தால் முடியாத என்ன இருக்குது? இது பிரிவினைவாதம் தான். இதை மக்களை பிளவுபடுத்தி பார்க்குறது தான் அவங்களோட வேலையை. இந்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற இந்த அரசு ஏன் மற்ற மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல? அவங்களும் மனிதர் தானே. இந்த modi அரசு வந்து எப்போதுமே முஸ்லீம்களுக்கு இந்துக்களுக்கு எதிரி தான் சொல்ல போனாவே, புரியுதுங்களா? இந்துக்களுக்கு இவங்க எதிரி தான்.
அதாவது இந்த modi மஸ்தான் வித்த மாதிரி மக்களை ஏமாத்துறாரு. 10 ஆண்டு சாதனையை சொல்லி கேட்கலாமே. நான் 10 ஆண்டாக இந்திய மக்களுக்கு இந்த இவ்வளோ சாதனை பண்ணிருக்கேன், மக்கள் என்னால் இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, முன்னேறி இருக்கு, நாடு முன்னேறி இருக்கு, எனக்கு வாக்களிங்கன்னு சொல்லி கேட்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இவர் ஸ்டாலினே குறை சொல்கிறாரு. அவர் இப்போ அவர் மகளிருக்கு கலைஞர் ஊக்கத்தொகைன்னு 1000 ரூபா போடுறாரு. முடிஞ்சால் தில்லு இருந்தால் அது இந்தியா ஃபுல்லாக 1000 ரூபா நான் ஊக்கத்தொகை போடுறேன் எல்லா மகளிருக்கும். லேடிஸுக்கு இலவசமாக பேருந்து விட்றாரு. இவர் தான் பிரதமர் ஆச்சே, இந்தியா ஃபுல்லாக நான் லேடிஸுக்கு ஃப்ரீயாக விட்றேன்னு சொல்லாமே. அதெல்லாம் சொல்ல ஒரு சின்ன சின்ன திட்டங்கள் ஒரு மாநில அரசு கொண்டு வர திட்டத்தை கூட உன்னால் பூர்த்தி பண்ண முடியல. கேட்டால் இது 10 வருஷமாக ஏதோ கேட்டால் நாடு ஏன் முன்னுக்கு வரலன்னு கேட்டதுக்கு பக்கோடா கடை வைங்கன்னாரு. டீ கடைன்னு சொல்லிட்டு எல்லாம் சிரிச்சிருப்பாங்க, ஏன்னா அவர் டீ கடை தானே வச்சுருந்தாரு, அதனால் பக்கோடா கடைன்னு சொன்னார். இப்போ ஏதோ அவருக்கு என்ன சொல்லி ஓட்டு கேட்குறதுன்னு வாக்கு வங்கி சேகரிக்குதுன்னு தெரியல. அதனால் ஏதோ வாய்க்கு வந்து சொல்கிறார். இங்கே தமிழ்நாட்டில் கூட அண்ணாமலை அவர்கள் கேட்டார், மூன்றாம் உலக போரே modi மீட்டு எடுப்பாருன்ட்டு. இவங்க இந்த ஜல்லிக்கட்டுக்கு மாடை கொம்பு சீவுற மாதிரி வன்முறையை தூண்டி தூண்டி தான் இவங்க வாக்கு வங்கியில் கேட்க முடியுமா ஒழிஞ்சு தான் செஞ்ச 10 ஆண்டு கால சாதனையை bjp ஆட்சிக்கு வந்து இப்போ நான் bjp எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல வரலாம். இதே bjp ஆட்சியில் வாஜ்பாய் பிரதமராக இருந்தப்போ நேஷனல் ஹைவேஸ் கொண்டு வந்து வாஜ்பாய் தான் இந்தியா ஒன்றிணைச்சார். அந்த மாதிரி நலத்திட்டங்கள் கொண்டு வாங்க, மக்கள் ஆதரிப்பாங்க. சும்மா ஒன்றுமே பண்ணாமல் ஓட்டு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு கேட்டால் மியூசிக்கல் சேரில் உட்காந்துட்டு எழுந்திரிக்க முடியாத மாதிரி பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு. அழகாக அவர் போய் பேசாமல் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஸ்கூல் வேன்லேருந்து இறக்கி விட்டுருப்பாங்களாட்டுக்கு. அந்த வருத்தமும் என்னமோ தெரில. அவர் பிரதமர் ஆனதுலேருந்து டூர் போகாத நாளே கிடையாது. எல்லா டூரும் முடிச்சிட்டாரு. இன்னும் அந்த விமானத்துக்கு கூட அவர் பயணத்தொகையே இன்னும் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்றாங்க. அதை முதல்ல கட்டிட்டு அந்த ஏழை மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வரலாம். அதாவது மீனை கொடுக்கறத விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்தா மக்கள் பிடிச்சிக்குவாங்க. ஒரு அரசாங்கம் நினச்சா மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வந்து நல்ல சட்டங்களை கொண்டு வந்து நாடை முன்னேற்றி கொண்டு போகலாம். அதை விட்டுட்டு நான் அது செய்வேன் இது செய்வேன் அப்படின்னு இருக்கார். நாடே அமைதியாக தான் நல்லா தான் இருக்குங்க. இப்போ தமிழ்நாட்டை எடுத்துங்க, இந்து muslim கிறிஸ்டின் அண்ணன் தம்பி சகோதரத்துவமாக தான் இருந்துகிட்டு இருக்கோம். இவர் வந்து muslim சரியில்லை இந்து சரியில்லை அதெல்லாம் சொல்லவே கூடாதுங்க. மொத்தத்தில் 100% மக்கள் 35% சிட்டிசனாக இருக்கான். அவன் இந்த நோ டெமோக்ரஸின்னு எலெக்ஷனே விரும்புறதில்ல.
கியூவில் போய் நிற்கிறதுல ஓட்டு போட வேண்டியதில்லை. அரிசி 100 ரூபா விற்றாலும் என்னால் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு வசதி இருக்குன்னு அவன் போயிட்டே இருப்பான். இந்த 60% மக்கள் என்னாட்டம் உள்ள பாமர மக்கள் தான் கொடி பிடிக்கிறது, கோஷம் போடுறது, ஐயோமான கத்துறதெல்லாம் என்னாட்டம் உள்ள 65% தான். போய் வெயிலையும் மயிலையும் நின்று ஓட்டு கேட்க போகிறது என்னாட்டம் உள்ள மக்கள் தான், ஓட்டு போடுறது என்னாட்டம் உள்ள மக்கள் தான். மக்களுக்கு சென்றடைற மாதிரி நல்ல திட்டங்களை செய்துட்டு வாக்கு வங்கி கேட்டாருன்னா உண்மையிலே modi நல்லது செய்யட்டும். முதல்ல செஞ்சாருன்னா கண்டிப்பாக எங்கள் வாக்கு கூட பொதுமக்களாக சொல்கிறேன் போடலாம்.
இல்லை, அது மோடியோடைய பிரதமர் மோடியோட அந்த பேச்சு வந்து தவறான வார்த்தை. இப்போ முஸ்லீம் மட்டும்தான் ஜிகாதனா தீவிரவாத இயக்கத்துக்கு முஸ்லீம் மட்டும்தான் இருக்கானா? ரவுடிங்க வேறு எந்த மதத்துலையும் கிடையாதா? முஸ்லீம் மட்டும் ஏன் டார்கெட் பண்ணுறாங்க? இப்போ வந்து இந்த குடியுரிமை சட்ட திருத்தத்தில் கூட முஸ்லீமுக்கு இந்துக்கெல்லாம் வந்து பிறப்பால் வந்து யார் யார் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொல்லி அவங்க மட்டும் modi குரூப் மட்டும் தான் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த RSS வந்து bjp இந்த மதவாத சக்தி வந்து இந்த 2024 மறுபடியும் ஒரு வேளை ஜெயிச்சு வந்தாங்கன்னா முஸ்லீமுக்கோ கிறிஸ்டினுக்கோ வேறு அந்த பாகுபாடு இருக்குது பார்த்தீங்களா, வர்ணாசிரம அடிப்படையில் இருக்கிறவங்களுக்கு சிறுபான்மை இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் இருக்க போகிறதில்ல. இவங்க வந்து முஸ்லீமுக்கு ஆரம்பத்துலேருந்தையே எதிரி தான் modi வந்து. அதனால தான் அவர் வந்து இந்த காட்டமான பதிலை வந்து அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியிருக்காங்க. ஆனால் இந்த சிறுபான்மை மக்கள் வந்து இந்த தேர்தல் நேரத்தில் மோடிக்கு வந்து சரியான பதிலடி கொடுக்கணும். இது இப்படி வளர்ந்து போய்கிட்டே இருந்துச்சுன்னா இவரோட பேச்சை கேட்டு இந்து ஆதரவாளர்கள் வந்து முஸ்லீம் மேலே இன்னும் தாக்குதல் அதிகமாக பண்ணுவாங்க. இப்போ மணிப்பூர் கலவரம் பார்த்தீங்களா, இன்னும் ஒரு நிலவரத்துக்கே வரல. மணிப்பூரில் வந்து இன்னும் modi பிரதமர், நம்ம ஊர் நாட்டினுடைய பிரதமர் போய் இன்னமும் ஒரு வார்த்தை கூட ஆறுதல் பேசவே இல்லை மணிப்பூர் கலவரத்தில். அது உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். அவருடைய பேச்சு வந்து ஆரம்ப கட்டத்திலேருந்தே முஸ்லீமுக்கு எதிராக தான் இருக்குது.